Lakshmi அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. மூச்சுவிட தடுமாறிக்கொண்டு நின்ற பசுபதி ஐயரின் கால்கள் நிலை கொள்ள மறுத்து ஆடின. கைப்பிடிச்சுவரை ஆதாரமாக பிடித்திருந்த அவரது கரங்கள் நழுவின. வரவிருந்த ஆபத்தை சற்றென்று உணர்ந்த ஈஸ்வரன் மட்டும் கண்ணிமைக்கும் பொழுதிலே ஸ்மரணையற்றிருந்த தமையனது உடலை கீழே கிடத்திவிட்டு இரண்டு துள்ளலில் தந்தையை அணுகி அவரை தாங்கிக் கொண்டிராவிடில் அன்றிரவு இன்னொரு விபத்து நேர்ந்திருக்கும். பல நாட்களாக நோய்வாய்ப்பட்டு உடல் தளர்ந்து போயிருந்த பசுபதி ஐயர் ஸ்தம்பித்து போய் தம் நிலை இழந்து அதே மாடிப்படிகளின் மீது உருண்டு கீழே விழுந்திருப்பார். பழுதுபட்டிருந்த அவரது இதயத்தி இருதயத்திற்கு அந்த பெரும் ஆபத்தை புத்திசாலித்தனமாக ஈஸ்வரன் தடுத்து நிறுத்திவிட்டான். தச்சிளம் குழந்தையை வாரி எடுத்துக்கொள்வது போன்று பசுபதி ஐயரை தனது கரங்களில் தூக்கி கொண்ட அவன் மெல்ல நடந்து சென்று அவரது அறைக்குள் கொண்டு போய் படுக்கை மீது கிடத்தினான். பசுபதி ஐயர் ஒன்றுமே பேசவில்லை. என்றாலும் அவரது முகத்திலே பிரதிபலித்த துயரத்தின் சாயல் அவரது மனத்தின் அது சமயம் நடந்து கொண்டிருந்த உணர்ச்சி போராட்டங்களுக்கு அத்தாட்சியாக விளங்கியது. அருகிலே அமர்ந்து கொண்டு அவர் முகத்தில் அருவி நின்ற வியர்வையை துண்டினால் துடைத்து கொண்டிருந்த ஈஸ்வரன் கரம் அகஸ்மாத்தாக அவரது மார்பின் மீது பட்டது. தோலை கிழித்து கொண்டு ஈஸ்வரனது கைகளில் வந்து குதித்து விடும் போல் அவரது இதயம் படீர் பென்றென்று அடித்து கொண்டதை அவன் உணராதிருக்க முடியாது. அப்பா எப்படி இருக்கிறார் என்று இறைந்த குரலில் கலவரமும் துக்கமும் தொனிக்க கேட்டுக்கொண்டு உள்ளே நுழைந்த தர்மாம்பாளை மகன் பேசவிடவில்லை. ஊஸ், சத்தம் போடாதே அம்மா, அப்பா அதிர்ச்சியினால் கொஞ்சம் மயக்கமாக இருக்கிறார் என்றான். டாக்டரை உடனே வரவழையேன், எனக்கு இது போதுமடா ஈஸ்வரா, இன்னும் ஒன்றும் வேண்டாம் என்ற தர்மாம்பாள் தொண்டையை அடைக்க கண்களில் வழிந்த கண்ணீரை புடவை தலைப்பால் துடைத்து கொண்டு நின்றாள். பசுபதியரின் சோர்ந்த முகமும் நீல நிறமாயிருந்த உதடுகளும் ஏனோ அவளுக்கு ஒருவித திகிலை உண்டு பண்ணின. நான் எல்லாவற்றிற்கும் ஏற்பாடு செய்கிறேன், நீ கவலைப்படாதே அம்மா, நீ போய் கொஞ்சம் ஜெயராமனை கவனி என்று தேர்தல் கூறிய ஈஸ்வரன் தாயார் அங்கே அழுதும் இறைந்து பேசியும் நோயாளியை தொந்தரவு செய்யாதிருக்க அவளை வெளியே அனுப்பி கதவை தாழிட்டான். படீரென்று கதவை தாழ் தாழிட்டு கொண்டு உள்ளே வந்த கணவனது முகத்தை விளக்கொளியில் ஒரு தடவை கவனித்தாள் மைதிலி. பொங்கி எழுந்த சினம், சிறிதும் அடங்காத குரோதம் தாண்டவமாடிக்கொண்டிருந்த அவனது முகத்தை அன்றிரவு அவளுக்கு இன்னொரு தடவை உற்று பார்க்க கூட பயமாக இருந்தது. கட்டிலின் மீது வந்து உட்கார்ந்த ரஞ் சந்திரசேகரன் பெருமூச்சு விட்டு கொண்டு படுக்கையில் சாய்ந்து கொண்டான். ஒன்றுமே பேசாத அவன் சிறிது நேரம் வாளாயிருப்பதைக் கண்ட அவள் அச்சத்தை விட்டு தைரியமாக, என் பேச்சை கேட்காததனால் என்னதெல்லாம் நடந்தது பார்த்தீர்களா என்று ஆரம்பித்தாள். படுக்கை நின்று சடக்கென்று எழுந்து சந்திரசேகரன் ஆத்திரமான குரலில் என்ன நடந்தது என்று பல்லை கடித்தான்.
முகத்தை மறுபுறம் திருப்பிக் கொண்ட மைதிலி, என்ன நடந்தது? பெரியவர் மண்டை பிளந்து மூர்ச்சையாகி கிடக்கிறார். அவருக்கு ஏதாவது அபாயம் ஏற்பட்டால் பழி நம்மேல்தான் விழும். அப்பா வேறு இந்த சண்டையை கண்ணாலே பார்த்து விட்டார். இத்தனை நாள் அவர் கொண்டிருந்த நல்லெண்ணத்தை ஒரு நிமிஷத்தில் நாசமாக்கியாற்று என்று கூறி முடிப்பதற்குள் அண்ணன் செத்து ஒழியட்டும், அக்கறை இல்லை. அப்பா என்மேல் என்ன அபிப்பிராயம் கொண்டாலும் கொள்ளட்டும், எனக்கு ஒருவரை பற்றியும் அக்கறை இல்லை என்று பல்லை நரநரவென்று கடித்தான். மைதிலி விட்டு கொடுக்காமல், உங்களுக்கு ஆனாலும் இத்தனை கோபம் ஆகாது என்றாள் பதிலுக்கு. அவ்வளவுதான். துள்ளி கீழே குதித்த சந்திரசேகரன், வாயை மூடடி, போதும் உன் உபதேசம் என்று கர்ஜித்தான். திடுக்கிட்டு நிமிர்ந்த மைதிலியின் நெஞ்சம் திக் திக்கென்று அடித்து கொண்டது. பயத்தில் அவள் வாய் உலர்ந்து வார்த்தைகள் தொண்டையிலேயே தங்கிவிட்டன. அன்பு கனல் மிதக்கும் கண்களுடன் ஆசையாக தன் முகத்தை உற்று நோக்கும் கணவனா தன் எதிரில் நிற்பவன் என்று திகைத்து போனாள். கொலைக்காரனை போன்று சினம் பொங்க வெறுப்புடன் தன்னை வெறித்து நோக்கிய சந்திரசேகரனின் முகத்தை பார்க்க சகிக்காது உடனே தலையை குனிந்து கொண்டாள். அவள் உள்ளத்தினின்றும் பீறிட்டு கொண்டு எழுந்த விம்மல் விழிக்கிடையில் கண்ணீர் பெருக்காக மாறி கன்னங்களின் மீது வழிந்தோடியது. படுக்கை மீது தொப்பென்று மீண்டும் போய் படுத்து கொண்ட சந்திரசேகரன் மௌனமானான். கண்களை இறுக மூடிக்கொண்டு முகத்தை சுவரின் பக்கம் திருப்பிக் கொண்டு அவன் படுத்திருந்தாலும் மைதிலிக்கு அவன் அருகில் செல்லவே அன்று மிகவும் பயமாக இருந்தது. வெடித்து கொண்டு எழுந்த எரிமலை அனல் பிழம்பை அள்ளி வீசி கொண்டிருந்தது. தானாக அடங்கும் வரை அதை யார்தான் சாந்தப்படுத்த முடியும்? பொறுமையின் அவதாரமாக இருந்த சந்திரசேகரன் ருத்ரமுத்திரையாக அன்று மாறிவிட்டான். அவனது மாறுதலுக்கு காரணம் தனது அன்றாட போதனைகள் நாம் என்பதை மைதிலி அது சமயம் உணர்ந்தாள். உணர்ந்து என்ன பயன்? வெள்ளம் தலைக்கு மிஞ்சிவிட்டது. மைதிலியின் கடை நோக்கிற்கும் மென்மையான கரங்களின் ஸ்பர்சத்திற்கும் தளராத சந்திரசேகரன் மனம் அன்று வெறுப்பினால் அவள் பால் கூட கடினமாக மாறிவிட்டிருந்தது. உட்கார்ந்த இடத்தில் நின்று எழுந்திருக்காத மைதிலி அன்றிரவு முழுவதும் தூங்கவே இல்லை. தந்தையை ஆசுவாசப்படுத்திவிட்டு அவசரமாக கீழே ஓடி வந்தான் ஈஸ்வரன். ஹாலில் தரை மீது விரித்திருந்த படுக்கையில் ஸ்மரணை தப்பி கிடந்த ஜெயராமனுக்கு டாக்டர் சிகிச்சை செய்து கொண்டிருந்தார். ஒன்றுமில்லை, அதிர்ச்சியினால் மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது, கவலைப்படாதீர்கள் ஈஸ்வரனிடம் புன்னகையுடன் கூறிய டாக்டர், எங்கே ரெடி ஆயிற்றா என்று உரத்த குரலில் பின்கட்டை நோக்கி கூவினார். இதோ வந்துவிட்டேன் என்று இரவின் நிசப்தத்தை கிழித்து கொண்டு இனிமையாக ஒலித்த குரலை கேட்டு ஈஸ்வரன் சிறிது பிரமிப்புடன் திரும்பி பார்த்தான். அகன்ற வாயுடைய பாத்திரம் ஒன்றில் ஆவி பொங்கும் வெந்நீருடன் அங்கே வந்து கொண்டிருந்த தேவகியை ஆச்சரியத்துடன் அவன் உற்று நோக்கினான். சகோதரர்களுக்குள் நடந்த அந்த சண்டையின் முடிவு எல்லோரையும் ஒரேடியாக கதி கலங்க செய்து விட்டிருந்தது. செய்வது என்னவென்று அறியாது குழப்பத்துடன் யாவரும் தடுமாறிக் கொண்டிருந்த அந்த நிலையில் தேவகியின் முகத்திலே ததும்பி நின்ற அந்த அமைதி அவனுக்கு எல்லையில்லாத வியப்பை தான் உண்டு பண்ணியது. சின்னஞ்சிறு பெண் அவ்வளவு ஆர்ப்பாட்டத்தின் நடுவேலியும் தனது சாந்தத்தை இழக்கவில்லை. மலர்ந்த முகத்துடன் நிதானமாக டாக்டருக்கு உதவி செய்ய வெந்நீருடன் வந்த அந்த அழகு ஒன்றே பார்க்க கண் கொள்ளா காட்சியாக ஈஸ்வரனுக்கு தோன்றியது. என்ன ஆச்சரியம் என்று தனக்குள்ளே ஒரு முறை கூறிக்கொண்டான். அன்று இரவு மிதிலா விலாசத்தில் ஒருவருமே தூங்கவில்லை. கோபம் தணியாத சந்திரசேகரன் படுக்கையில் இப்படியும் அப்படியுமாக புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தான். கோமதி அம்மாளுக்கும் கிரிஜாவிற்கும் என்ன செய்வதென்று ஒன்றும் விளங்கவில்லை. ஆதலால் கூண்டில் சென்று அடைந்து கொள்ளும் கோழிகளைப் போல தங்கள் அறைக்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்டனர். இரவு வெகு நேரம் வரை பித்தம் பித்தம் பிடித்தவர்கள் போல் தாயும் மகளும் தூங்கவே இல்லை. தர்மாம்பாள் மூக்கும் முகமும் வீங்கும் வரை அழுது கொண்டே இருந்தாள். எத்தனை சமாதானம் செய்தும் தாயின் சோகத்தை ஈஸ்வரனால் தணிக்கவே முடியவில்லை. ஜெயராமன் அருகில் சற்று தூரத்தில் வெறும் தரை மீது படுத்துக்கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருந்த சியாமலாவும் தூங்கவே இல்லை. மாமாவை கவனித்துவிட்டு அழும் ஜெயராமனின் குழந்தையை சமாதானப்படுத்திவிட்டு அதே மூச்சில் தர்மாம்பாளின் ஏவலுக்கும் அடிபணிந்து ஓடி ஓடி வேலை செய்த தேவகி களைப்பு மேலோங்கியவளாய் முடிவில் சமையலறை ஜன்னல் மீது சாய்ந்து கொண்டாள். இரவு கழிந்ததே தெரியாது. கீழ்வானத்தில் அருணன் செவ்வொளியை பரப்பிக்கொண்டு பூத்தெழுவதை கண்ட அவளுக்கு வியப்பாகத்தான் இருந்தது. ஜெயராமனை கவனித்த கையுடன் பசுபதி ஐயரின் உடலை பரிசோதித்த டாக்டர் தூங்குவதற்காக அவருக்கு மருந்தொன்றை கொடுத்துவிட்டு சென்றிருந்தார். ஆனால் அந்த தூக்க மருந்திற்கு ஒருவித குணமும் இருக்கவில்லை. கண்களை மூடிக்கொண்டு தூங்கும் பாவனையில் நித்திரையின்றி இரவு முழுவதும் அசையாது படுத்திருந்தார் பசுபதி ஐயர். மறுநாள் பொழுது விடிந்ததும் விடியாததுமாக பூனையைப் போல் கீழே இறங்கி சென்ற மைதிலி ஒருவர் முகத்திலும் விழிக்க விருப்பமின்றி அவசரமாக ஸ்நானம் செய்துவிட்டு வேற்றுடை தரித்து கொண்டு தனது அறைக்குள் விரைந்து சென்றாள். படுக்கை நின்று எழுந்த சந்திரசேகரன் முகத்தை கூட அலம்பிக் கொள்ளவில்லை. அவசரமாக பெட்டியில் தனது உடைகளை அடுக்கிக் கொண்டிருந்த அவன் எங்கேயோ புறப்பட ஆயத்தம் செய்து கொண்டிருப்பதை கண்டாள் மைதிலி. சீக்கிரம் பல் தேய்த்து விட்டு வந்தால் நான் போய் காஃபியை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று சீனமானேஸ்வரத்தில் கூறினாள் அவள். காப்பி கீப்பி ஒன்றும் எனக்கு வேண்டாம். சீக்கிரம் நீயும் புறப்படு. நான் காலை வண்டிக்கு மெட்ராஸ் போகிறேன். இங்கே அரைகணம் கூட இருக்க பிடிக்கவில்லை என்றான் அவன் அவளை பாராது.
அப்பாவுக்கு ராத்திரியே பிடித்து உடம்பு ஒரு மாதிரியாக இருக்கிறது. கல்யாணத்திற்கு சில நாட்கள் கூட இல்லை. இப்பொழுது நாம் இங்கிருந்து சென்னைக்கு போனால் நன்றாக இருக்குமா? உங்களுக்கு ஏன் இந்த பிடிவாதம் என்று துக்கம் தொண்டையை அடைக்க கொஞ்சும் குரலில் கேட்டாள் மைதிலி. புறப்படு என்றால் புறப்பட வேண்டியது உன் கடமை. எனக்கு யாரை பற்றியும் இப்பொழுது அக்கறை இல்லை. இந்த வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை, அவ்வளவுதான். நாம் இல்லாமலேயே இந்த கல்யாணம் நடக்கட்டும், பார்க்கலாம். நீ வாயை மூடிக்கொண்டு ஊருக்கு கிளம்பியாக வேண்டும், தெரிந்ததா என்று எரிச்சலுடன் உத்தரவிட்ட சந்திரசேகரன் தடால் என்று ஆத்திரத்துடன் பெட்டியை மூடி பூட்டினான். சென்னையில் எங்கே போவதாக உத்தேசம் என்று மென்று விழுங்கினாள் மைதிலி. என் சிநேகிதன் கோதண்டராமன் வீட்டிற்கு தான். என்ன யோசனை? காரியம் சீக்கிரம் நடக்கட்டும். நான் போய் டாக்ஸியை அழைத்து கொண்டு வருகிறேன். ரயிலுக்கு அரை மணி தான் இருக்கிறது என்று சிடுசிடுத்த சந்திரசேகரன் மேலே அவள் கூறும் முன் மாடிப்படிகளில் இறங்கி வேகமாக வாயிலை நோக்கி சென்று விட்டான். கையை முகவாயில் வைத்துக்கொண்டு சோஃபாவின் மீது துக்கமே உருவாக சாய்ந்து கொண்டிருந்த தர்மாம்பாள் தன் முன்னால் தயக்கத்துடன் வந்து நின்ற இளைய நாட்டு பெண்ணை ஏறெடுத்து பார்த்தாள். அம்மா, அவர் காலை வண்டிக்கு மெட்ராஸுக்கு போக வேணுமென்கிறார். சொல்லி கொண்டு போக வந்தேன். திரும்பி வர ஒரு வாரமாகும். நடந்த விஷயத்தில் அவர் மனம் ரொம்பவும் நொந்து போயிருக்கிறதுனால் அவருக்கு யாரையும் பார்த்து பேச லட்சையாக இருக்கிறதாம். அதனால் என்று மேலே கூறாது நிறுத்தினாள். உதட்டை கடித்து கொண்டு தலையை கவிழ்த்து கொண்ட தர்மாம்பாள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சில வினாடிகள் சென்றன. மாமியாரிடமிருந்து எதுவும் பதில் வராததை கண்ட மைதிலி, உங்களிடம் சொல்லிவிட்டு போக வந்தேன் என்று இழுத்துவிட்டு தொண்டையை கனைத்து கொண்டு நின்றாள். தர்மாம்பாள் சில நிமிஷங்கள் பொறு பொறுத்து பேசினாள். மாங்கல்யம் பெண்டிற்காவது வந்து விடுவாய் அல்லவா என்று கேட்டாள் வறட்சி மிகுந்த குரலில். கட்டாயம் வந்து விடுவேன். முடியுமானால் அதற்கு முந்தைய வர முயற்சி செய்கிறேன். மெட்ராஸில் தற்பொழுது ஒரு வாரம் மட்டும்தான் தங்குவதாக உத்தேசம் என்றாள் நாட்டுப்பெண். சரி, போகிற வீட்டின் விலாசத்தை தெரிவித்து விட்டு போமா என்று உரைத்த தர்மாம்பாள் பெருமூச்செறிந்தாள். பக்கத்தில் இருந்த மேஜை மீது கிடந்த நோட்டு புத்தகத்திலிருந்து சடக்கென ஒரு காகிதத்தை கிழித்தாள் மைதிலி. அவசரமாக பென்சிலால் தாங்கள் செல்லவிருந்த வீட்டின் விலாசத்தை அதில் கிறுக்கிவிட்டு, அம்மா, இதோ எழுதியிருக்கிறேன். அந்த வீட்டில் டெலிஃபோன் கூட இருக்கிறது. போனதும் ட்ரங்காலில் உங்களுக்கு விஷயமும் தெரிவிக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். சரி என்பதற்கு அடையாளமாக தலையை அசைத்த தர்மாம்பாள் மருமகளின் முகத்தை பார்க்க மனமில்லாது குனிந்து கொண்டிருந்தாள். போய்விட்டு வரேன் அம்மா என்று மாமியாரை நமஸ்கரித்து எழுந்த மைதிலி வேகமாக அறையை விட்டு வெளியே வந்தாள். இவ்வளவு பணிவான மொழிகளுக்கு பின்பும் தர்மாம்பாள் தன் மீது காட்டிய அசிரத்தை அவளது மனத்தை உறுத்தி கொண்டிருந்தது. தவறு என்னவோ நடந்துவிட்டது. அதுக்கு மைதிலியா பொறுப்பாளி? இரண்டு பிள்ளைகளும் யோசித்து சிறிதுமின்றி சண்டையிட்டு கொண்டனர். ஜெயராமன் மட்டும் சந்திரசேகரனை ஓங்கி முகத்திலே குத்தவில்லையா என்ன?
தவறு முழுவதும் சந்திரசேகரன் மீது இருப்பது போல் அல்லவா தர்மாம்பாள் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருக்கிறாள். பிள்ளைகள் செய்யும் தவறுகளுக்கே நாட்டு பெண்களிடம் ஏன் கோபப்பட வேண்டும்? இந்த மட்டில் சொல்லி கொண்டு போக வந்தாலே என்று சந்தோஷப்படாது கோபம் அல்லவா ஏற்படுகிறது என்று தனக்குள் எண்ணி தர்மாம்பாள் மீது வெகுண்ட மைதிலிக்கு கணவன் செய்த ஏற்பாடு ஒரு வழியில் நல்லது என்று தோன்றியது. யாரோ இறந்துவிட்டது போல் துக்க கலையுடன் முகத்தை தொங்கவிட்டு கொண்டு காட்சியளிக்கப் போகும் அந்த வீட்டு மனிதர்கள் ஒருவரையும் பாராமல் நாலைந்து நாட்களாவது நிம்மதியாக வெளியே இருக்கலாம் அல்லவா? ஆகவே அரை மணி நேரத்தில் நிம்மதியான மனதுடன் சென்னைக்கு கணவனுடன் பிரயாணமானாள் அவள். ஜெயராமன் தேக நிலையை பற்றியோ அல்லது அவனுக்கு தான் இழைத்த தீங்களை பற்றியோ தந்தையின் உடல்நிலை பற்றியோ சிறிதும் பொருட்படுத்தாமல் திடீரென்று சென்னைக்கு புறப்பட்டு சென்ற சந்திரசேகரனின் துரோகமான நடத்தை ஈஸ்வரனது மனத்தை அறுத்து கொண்டே இருந்தது. ஏற்கனவே மனம் கலங்கி போயிருக்கும் பசுபதியருக்கு இந்த சங்கதி மேலும் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடும் என்று எண்ணி ஈஸ்வரன் விஷயத்தை அவர் வரை எட்ட விடாமல் தடுத்து விட்டான். மகனின் எச்சரிக்கையின்படி தர்மாம்பாள் அதை பற்றி வாய் திறக்கவில்லை. வீட்டிலிருந்த மற்ற எல்லோரும் ஈஸ்வரனின் கடும் உத்தரவுக்கு இணங்கி அந்த சங்கதியை பற்றிய தங்கள் அபிப்பிராயங்களை தங்களுக்குள்ளேயே பொதித்து வைத்துக் கொண்டார்கள். சந்திரசேகரன் திடீரென்று புறப்பட்டு சென்றதினாலும் ஜெயராமன் மயக்கம் தெரியாது படுக்கையில் கிடந்ததினாலும் ஈஸ்வரனுக்கு மூச்சுவிடக்கூட நேரம் இல்லாமல் பல அலுவல்கள் இருந்தன. தந்தையின் தேக நிலை எப்படி இருக்கிறதோ, அண்ணாவுக்கு மயக்கம் தெளிந்து விட்டதா என்ற கவலைகள் ஒரு புறம் வாட்ட, சந்திரசேகரனுக்கு பதிலாக அன்றைய ஆபீஸ் விவகாரங்களையும் ஈஸ்வரனை கவனிக்க நேர்ந்தது. அன்று அவன் வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது இருட்டி வெகு நேரமாக்கி விட்டிருந்தது. வியர்வை படிந்த ஆடைகளை கழற்றிவிட்டு அறையை விட்டு வெளியே வர திரும்பிய அவன் வாயிற்படி அருகில் தனக்காக கிரிஜா காத்து கொண்டு நிற்பதை கண்டான். அறை கதவின் மீது ஒயிலாக சாய்ந்து கொண்டு நின்ற அவள் அவன் எதுவும் கூறும் முன் தானாகவே பேச ஆரம்பித்தாள். இப்பொழுதுதான் ஆபீஸிலிருந்து வந்தீர்களா? ரொம்பவும் சோர்ந்து போயிருக்கிறீர்களே, சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா என்று வினவி விட்டு தொடர்ந்தாற்போல், உங்களுக்கு எத்தனை மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, அதை நினைக்கும் பொழுதே எனக்கு மிகவும் துக்கமாக இருக்கிறது என்றாள் மெல்லிய குரலில். பதில் அளிக்காமல் ஈஸ்வரன் அறையில் முன்னும் பின்னுமாக உலாவினான். அவனது மௌனம் கிரிஜாவிற்கு சிறிது தைரியத்தை அளித்தது. அப்பாவிற்கு உடம்பு சரிப்படவில்லை என்று தெரிந்தும் அவர்கள் இருவரும் இப்படி சண்டையிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். படித்த படிப்பையும் அந்தஸ்தையும் உதறிவிட்டு நடுத்தெருவில் நின்று சண்டையிடுபவர்கள் போல் அவர்கள் பேசிய பேச்சும் போட்டுக்கொண்ட சண்டையும் ரொம்ப அருவருப்பாக தான் இருந்தன. ஆனாலும் சந்திர அண்ணாவிற்கு இத்தனை ஆகாது. அன்றைக்கு உங்கள் அம்மாவை அவமதித்து பேசினார். இன்று அப்பாவை கூட லட்சியம் செய்யாது புறப்பட்டு போய்விட்டார். ஊருக்கு இவர்கள் இருவருடனும் நாம் ஒரு நாளும் ஒற்றுமையாக வசிக்க முடியாது என்பதை முன்பே நான் அறிவேன். ஆனால் கல்யாணத்திற்கு முன்பு இந்த கலாட்டாவெல்லாம் செய்திருக்க வேண்டாம். அதையெல்லாம் நினைக்கும் போதுதான் எனக்கு உங்களை பற்றி பச்சதாபம் ஏற்படுகிறது என்று முடித்தாள். தனது அருமை சகோதரர்கள் இருவரது குணத்தையும் ஈஸ்வரன் நன்கு அறிவான். அவர்கள் இருவரும் நோயுடன் வேதனைப்பட்டு கொண்டிருந்த அருமை தந்தைக்கு எத்தனை தீங்கு இழைத்திருக்கின்றனர் என்பதையும் அவன் நன்கு அறிந்திருந்தான். ஆனால் அந்த உண்மையை அவன் பிறர் வாயினின்றும் கேட்க விரும்பவில்லை. ஆகவே கிரிஜாவின் வார்த்தைகள் புண்பட்ட அவனது உள்ளத்திற்கு ஆறுதல் அளிப்பதற்கு பதில் அங்கே குடிக்கொண்டிருந்த துயரத்தையே அதிகப்படுத்தின. என் தாயார் அடக்கமற்றவள். சகோதரர்கள் இருவரும் சுத்த காட்டு மிராண்டிகள். அவர்கள் நடுவே பிறந்த நான் மட்டும் என்ன? நாகரிகமற்ற முரட்டு மனிதன்தான். உன் மென்மையான சுபாவத்திற்கு இந்த வீடு சிறிதும் லாயக்கற்றது. வேண்டாம் உனக்கு இந்த கல்யாணம் என்று கூச்சலிட வேண்டும் போல் ஆத்திரத்தில் துடித்தான். ஆனால் அதற்கு பதில் அவன் உதட்டிலிருந்து வந்த வார்த்தைகள் இதுதான். கல்யாணமா? இவ்வளவிற்கு பிறகு அது வேற நடக்கப் போகிறது என்று நினைத்தாயா? ஏளனமான அந்த பதில் கிரிஜாவை குழப்பத்தில் ஆழ்த்தியது என்று சொல்ல தேவை.